நாம் எல்லாருமே நமது வாழ்க்கையில் பல நேரங்களில் அழக்கூடியவர்கள். சில நபர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், என்னுடைய வாழ்க்கையில் நான் அழுததே கிடையாது. ஆனால் ஒரு மூமினான மனிதனை பொறுத்தவரை அவன் அவனுடைய வாழ்க்கையில் அழ வேண்டும் என்பதாகும். திருமறை குரான்ல 114 சூறால 4 சூறா இருக்கிறது. இந்த 4 சூறா ஓதும்போது அவனுக்கு அழுகை என்பது வந்தால் அவன் கதறி அழ வேண்டும் என்று கிடையாது. அவனுடைய கண்கள் என்பது நிறைந்தால், ஒரு மனதில் ஒரு ஈரம் வந்தால் இன்ஷா அல்லாஹ் அவனுக்கு கிடைப்பது சொர்க்கமாகும். அந்த 4 சூறா எது? நாம் எல்லாருமே தொடர்ந்து ஓதக்கூடிய சூறாக்கள் தான். அந்த 4 சூறா எதுன்னு நம்ம பார்ப்போம். அழுகையை பற்றி சொல்லும்போது ஒரு மூமினான மனிதன் 3 நேரங்களில் அவன் அழுதால் அவனுடைய அந்த கண்களை அல்லாஹு தாலா நரகத்தை காண்பிக்க மாட்டான். இறைவன் தௌஃபீக் புரிவானாக. எந்த நேரம் ஒரு அடியான் அழ வேண்டிய 3 நேரங்கள்? அதற்கு கூடவே 3 பேருடைய அழுகையை நீங்கள் பயந்து கொள்ள வேண்டும், கவனித்து கொள்ள வேண்டும். 3 பேருடைய அழுகை நமது தலைக்கு வந்தால் நமது வாழ்க்கை என்பது அழிந்துவிடும். அந்த 3 நபர்கள் யாரு? அப்போ அந்த 3 நபர்கள் யாரு, 3 நேரங்கள் எது, எல்லாவற்றையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா, ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அல் ஃபைஸீன் இப்ரத்துல்லா. அம்மாபாத். புனிதமான ஷோபான் மாதத்தில் அதிகமான அமல்கள் செய்வதற்கு இறைவன் நமக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தான். புனிதமான பராத்திரவு நம்மை விட்டு சென்றது. ரமலானிற்கு இன்னும் சில நாட்களே உள்ளது. இன்னி நோன்பு வைக்கக்கூடிய சிலர் கவனித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த நாட்களில் நீங்கள் நோன்பு வைத்துவிட்டு ஃபரலான நோன்பான ரமலானை நமக்கு இழந்தால் அது நஷ்டமாகும். அதனால் இன்னியுள்ள இந்த நாட்களில் நோன்பு வைக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சிலர் ஷோபான் மாதத்தில் தொடர்ந்து எல்லா நோன்புகளையும் வைப்பாங்க. ஆனால் ரமலானுடைய மாதம் வந்தவுடன் அவர்களுக்கு நோன்பு வைக்க முடியாமல் உள்ள சூழ்நிலை வந்தவர்களும் உண்டு. அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நிலைகளிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. நாம் செய்த அமல்கள், நோன்புகள் எல்லாவற்றையும் இறைவன் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நாம் எல்லாருமே நமது வாழ்க்கையில் அழாத்த நேரங்கள் என்பது குறைவாக தான் இருக்கிறது. ஒரு நேரத்திலாவது நாம் அழுதிருப்போம். அந்த நேரம் எப்போன்னா நமது உம்மா நம்மை பிரசவித்த போது அந்த நேரத்தில் நாம் அழுதிருப்போம். அதன் பின்பு சிறு வயதில் அதிகமான விஷயங்களில் நாம் அழுதிருப்போம். ஆனால் நமக்கு பல விஷயங்கள் தெரியக்கூடிய இந்த வயதை அடைந்த போது பல பிரச்சனைகள் வரும்போது நாம் அழாமல் நாம் பிடித்து நிற்பதற்குள்ள முயற்சிகளை பார்ப்போம். ஆனால் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாங்க, இறைவனுடைய ஒரு அடியான், உண்மையான ஒரு அடியான், அவன் பல நேரங்களில் அவனுடைய வாழ்க்கையில் அழுவது என்பது அவனுக்கு சிறப்பானதாகும். அதாவது சிறு வயதில் வந்த அந்த கண்ணீர் கிடையாது, அவனுடைய முதிர்ந்த வயதில் உள்ள அந்த கண்ணீர் என்பது அவனுக்கு வர வேண்டியதாகும். அது ஏன் நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்கிறாங்க?
நான் என்னுடைய கண்கள் கொண்டு பார்த்ததை நீங்கள் பார்த்திருந்தால் அதிகமாக சிரிக்காமல் இருப்பதற்கு நீங்கள் முயற்சி எடுப்பீங்க என்று. இன்னும் நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாங்க, நான் என்னுடைய உடம்பை கொண்டு பல விஷயங்களை நான் அறிகிறேன், ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு அறிய முடியாது. அப்போ நான் தெரியக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் தெரிந்தால் நீங்கள் அதிகமாக அழுவீங்க. அதே போல நீங்கள் சிரிக்கக்கூடிய இந்த சிரிப்பை நீங்கள் குறைத்து விடுவீங்க உங்களுடைய வாழ்க்கையில். இந்த வகையில் நமது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸை நமக்கு பார்க்க முடிகிறது. அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு உணர்ச்சி, ஒரு பெரிய ஒரு அருட்கொடை ஆகும் இந்த அழுகை என்பது. சில நபர்கள் மனதில் அப்படி ஏக்கமும் வேதனையும் நிறைந்திருக்கும் போது ஒன்று கதறி அழுதால் அந்த கவலை என்பது அப்படியே குறையும். வெளிநாட்டில் வாழக்கூடிய நிறைய பேர் உண்டு. அவங்க துவா செய்ய சொல்லுவாங்க. அவங்க கூறுகின்ற விஷயம், நாங்கள் ஒன்று அப்படி கதறி அழுவோம், ஒன்றில் பாத்ரூமில் செல்வோம், அல்லது யாரும் இல்லாத இடத்தில் சென்று வீட்டிலுள்ள வேதனைகளை நினைத்து, எங்களுடைய பல வேதனைகளை நினைத்து, இன்னும் எங்களுடைய வேலையின் சுமைகளை நினைத்து நாங்கள் அப்படியே கதறி அழுவோம். அந்த நேரத்தில் எங்களுடைய பாதி கவலைகளும் மனதிலிருந்து குறையும். பல நபர்களும் கூறுகின்ற ஒரு விஷயம், நாங்கள் இரவில் ரொம்ப சோர்ந்து போய் வேலை முடித்துதான் வருவோம், ஆனாலும் நாங்கள் மொட்டை மாடியில் சென்று 2 ரக்காத் தொழுது அல்லாஹ்வுடைய முன்னிலையிலிருந்து அதிகமாக நாங்கள் அழுவோம். எங்களுடைய வேதனைகளை அந்த அமர்விலிருந்து இறைவனிடத்தில் நாங்கள் கூறி அழுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய வெளிநாட்டில் வாழுகின்றவர்கள் உண்டு. அவர்களுடைய கவலைகளை அல்லாஹு தாலா போக்கி கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் மூலமாக சில சூறாக்கள் இருக்கிறது. இந்த சூறாக்களை நாம் ஓதும் போது அழுது கொண்டு நாம் ஓதினால் அவனுடைய அந்த அழுகை போதுமானது அவன் சொர்க்கம் நுழைவதற்கு. அவனுடைய பாவங்களை அல்லாஹு தாலா பொறுத்து கொடுப்பான். அவனை அல்லாஹு தாலா சொர்க்கம் நுழைய வைப்பான். எப்படி? இந்த ஒரு 4 சூறாக்கள் போதுமானது. அந்த 4 சூறாக்களை ஓதும் போது அவன் அழுதால் அவனுடைய கண்கள் நரகத்தை பார்க்காது, சொர்க்கம் நுழையக்கூடிய கண்களாகும் அது. இங்க 4 சூறாக்களை ஓதும் போது உங்களுக்கு அழுகை வந்தால் உங்களுக்கு சொர்க்கம் என்பது உறுதியான ஒரு விஷயமாகும். இறைவன் உங்களுக்கு அதை ஏற்படுத்தி தருவானாக. பல நேரங்களிலும் பல சகோதரிகள் அழுகுறாங்க. எப்படி? சினிமாவை பார்த்து அழுகுறாங்க, சீரியலை பார்த்து அழுகுறாங்க. அதே போல தாங்க முடியாத கவலைகள் வரும்போது நாம் அழக்கூடியவர்கள் தான். ஒரு அடியான் வாழ்க்கையில் அழ வேண்டியது ஒன்று துவா செய்யும் போது ஆகும். அவன் துவா செய்யும் போது அவனுக்கு அழுகை வர வேண்டும் என்பதாகும். அவன் அழுது கொண்டு அவனுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹு தாலாவிடத்தில் கூறி அவன் துவா செய்ய வேண்டும். இரண்டாவது, அவன் குரான் ஓதும் போது அவன் அழ வேண்டும். அதான் நான் இங்க சொல்ல போறேன். ஏனென்றால் குரானில் அல்லாவின் நரகத்தை பற்றி, அல்லாவின் கோபத்தை பற்றி, அல்லாவின் அதாபை பற்றி, ஆகிரத்தை பற்றி, மறுமையை பற்றி, கபரை பற்றி நிறைய விஷயங்கள் அல்லாஹு தாலா கூறியிருக்கிறான். அந்த நேரத்திலெல்லாம் உங்களுக்கு ஒன்று அழ முடிந்தால், உங்களுக்கு ஒரு கவலை என்பது வந்தால் அது போதுமானது உங்களுக்கு இறைவனுடைய அதாபிலிருந்து உங்களுக்கு பாதுகாவல் கிடைக்க. அது மட்டும் இல்லாமல் நாம் செய்த தவறுகளை நினைத்து நமக்கு அழ முடிந்தால் நாம் செய்த தவறுகளை எல்லாம் அல்லாஹு தாலா நமக்கு பொறுத்து தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸில் பார்க்க முடிகிறது, சில கண்களுக்கு நரகம் ஹராமானதாகும்.
ஒன்று, இறைவனை நினைத்து அழுத அந்த கண்ணுக்கு நரகம் ஹராமானது. அதாவது நாம் துஆ செய்யும் போது, இறைவா ரப்பே, நான் அந்த தவறை செய்து விட்டேன், எனக்கு நீ பொறுத்து தா ரப்பே அப்படின்னு ஒரு துள்ளி கண்ணீர் வந்தா, அதாவது ஒரு கவலையோடு ஒரு துள்ளி கண்ணீர் வந்தாலும் கண் ஒன்று நிறைந்தால் போதுமானது, இறைவனிடத்திலிருந்து நமக்கு அதிக பிரதிபலன் கிடைக்கும். அதனால் அழுவதற்கு நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். இனி சில ஆண்கள் கூறலாம், எங்களுக்கு அழுகை என்பது வராது என்று. வேண்டாம், நீங்கள் அழ வேண்டாம். அழுவதை போல் உங்களுக்கு கொஞ்சம் நடிக்கையாவது செய்யலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்தில் கற்றுக் கொடுத்தாங்க, அபூபக்கரே, நீங்கள் துஆ செய்யும் போது நீங்கள் அழுவதற்கு ஒன்று முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு அழுகை வரவில்லை என்றால் அழுவதைப் போல் நீங்கள் நடித்து கொள்ளுங்கள், அது இறைவனுக்கு ரொம்ப பிடிக்குமாம். அப்போ ஒன்றாவது, இறைவனை நினைத்து அழக்கூடிய அந்த கண்களுக்கு நரகம் என்பது ஹராமானதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸில் நமக்கு காண முடிகிறது, ஒரு ஈயுடைய அளவிற்கு அல்லது ஒரு கொசுவிட அளவிற்கு ஒரு அடியானுடைய கண்களிலிருந்து அவன் இறைவனை நினைக்கும் போது கண்ணீர் வந்தால் அந்த கண்கள் பின்பு நரகத்தை பார்க்காது. இறைவன் தௌஃபீக் புரிவானாக. இரண்டாவது,
ஹராமை விட்டு திரும்பிய கண்ணு. நாம் இப்பொழுது எவ்வளவு ஹராமானதை பார்க்கிறோம். அப்போ ஹராமான ஒன்றை பார்க்கும்போது நமது கண்களை நாம் திரும்பிவிட்டால் அந்த கண்களுக்கு இறைவன் நரகத்தை ஹராமாக்கி விடுவான். மூன்றாவது, இறைவனுடைய மார்க்கத்தில் தூக்கத்தை தவிர்த்த கண்கள். ரமலான் வருகிறது, தராவியெல்லாம் தொழுகின்ற அந்த நேரத்தில் நல்ல தூக்கம் தூக்கமாக வரும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாம் குர்ஆன் ஓதும் போது அல்லது திக்ருகள் ஓதிக்கொண்டிருக்கும் போது அல்லது ஏதாவது இபாதத்துகள் செய்யும் போது நாம் ஒன்று தூக்கம் வந்தால் அந்த நேரத்தில் நாம் ஒன்று முகத்தை கழுவி மறுபடியும் அந்த இபாதத்தில் ஈடுபட்டால் அந்த கண்களுக்கு அல்லாஹு தாலா நரகத்தை ஹராமாக்கி விடுவான் என்று. இனி நம்ம அந்த சூறாவை பார்ப்போம். 4 சூறாக்கள் நாம் எல்லாருமே ஓதக்கூடிய 4 சூறாக்கள். இந்த 4 சூறாக்களை ஓதும்போது உங்களுடைய கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீர் வந்தால், கண்கள் நிறைந்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த கண்கள் சொர்க்கம் செல்லும், சொர்க்கமாகும் அவர்களுக்கு. இது என்ன சூரா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸில் பார்க்க முடிகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் உங்களுக்கு ஒரு சூரத்தை கற்றுத்தருகிறேன் சஹாபாக்களே அப்படின்னு நமது இறை தூதர் கற்றுத்தந்த ஒரு சூரா. இந்த சூறாவை நாம் ஓதும்போது சாதாரணமாக எப்பொழுதும் ஓதுவதைப் போல் அப்படியே ஓதி விடுவோம். ஆனால் இந்த சூறாவை ஓதும்போது ஒரு துளி கண்ணீர் வந்து உங்களுடைய கண்கள் நிறைந்தால் அந்த கண்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை கொடுப்பான், நரகத்தை ஹராமாக்கி விடுவான். காரணம், இந்த சூறால அல்லாஹு தாலா நமக்கு தந்த அருட்கொடைகளை பற்றி கூறுகிறான். நமக்கு இறைவன் குடிப்பதற்கு தண்ணீர் தந்திருக்கிறான், அது அல்லாஹ்வின் அருட்கொடையாகும். அணிவதற்கு ட்ரெஸ் உண்டு, செல்வதற்கு வாகனம் உண்டு, வசிப்பதற்கு வீடு இருக்கிறது. இது எல்லாவற்றையும் நாம் ஆகிரத்தில் செல்லும் போது இறைவன் நம்மிடத்தில் கேட்பானாம். நரகத்தை பற்றி இறைவன் அதில் கூறுகிறான். அப்ப எல்லாவற்றையும் பற்றி நாம் நினைக்க வேண்டிய ஒரு சூறாவாகும் இந்த ஒரு அற்புதமான ஒரு சூறா. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறாங்க, ஒரு மனிதன் இந்த சூறாவை ஓதும் போது ஒன்று கண்கள் நிறைந்தால் அவன் ஒன்று அழுதால், அவனுடைய கண்கள் நிறைந்தால் அவனுக்கு சொர்க்கம் உறுதியான ஒரு விஷயமாகும். அந்த நேரத்தில் சஹாபாக்கள் சிலர் அழத் தொடங்கினாங்களாம் அந்த சூறாவை ஓதி. சில சஹாபாக்கள் இதை ஓதியும் அவர்களுக்கு அழுகை வரவில்லையாம். அப்போ சஹாபாக்கள் இறை தூதரை பார்த்து கூறினாங்களாம், நபியே எங்களுக்கு அழுகை வரவில்லை என்று. அப்போ நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய விஷயம், உங்களுக்கு அழுகை வரவில்லை என்றாலும் அழுவதைப் போல் கொஞ்சம் நடித்து கொள்ளுங்கள் என்று. நமக்கு ஒரு கவலை வருவதைப் போல் இந்த சூறாவை நாம் ஓத வேண்டும். அப்போ அந்த இறை தூதர் அழுது கொண்டு ஓதுங்கள் என்று நம்மிடத்தில் கூறிய ஒரு சூரா சூரத்துல் தகாசுர், அல்ஹாக்குமு தஆசுர், அந்த ஒரு சூரா. இரண்டாவது நமக்கு ஒரு சூறாவை கற்றுத் தருகிறாங்க. அது எந்த சூரா? இறைவனின் அருட்கொடைகளை பற்றி, சொர்க்கத்தை பற்றி கூறக்கூடிய மற்றொரு சூரா. இந்த சூறாவை ஓதும் போதும் உங்களுடைய கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீர் வந்தால் உங்களுக்கு சொர்க்கம் உறுதியான விஷயமாகும். அப்படிப்பட்ட வல்லமை நிறைந்த சூரா தான் சூரத்துல் அர் ரஹ்மான். மூன்றாவது சூறாவாக மகத்துக்கள் நமக்கு கற்றுத் தருகிறாங்க. இந்த ஒரு சூறாவில் ஒரு அடியானுடைய ரூஹை பிடிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை பற்றி கூறக்கூடிய ஒரு சூறாவாகும். ஆனால் பல நேரங்களில் நாம் இதை ஓதுவது கிடையாது. ஒரு மனிதனுடைய ரூகை அஸ்ராயில் மலக்கு எடுக்க வரும்போது அந்த நேரத்தில் அந்த அடியான் மலக்கிடம் கூறுவானாம், மலக்கே எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தாங்கள், நான் இன்று முதல் தொழுகிறேன், நான் இன்று முதல் குர்ஆன் ஓதுகிறேன், நான் நல்லவனாகி விடுவேன், நான் எவ்வளவோ தவறு செய்து விட்டேன், ஆனால் எனக்கு தௌப தேட முடியவில்லை, தௌப தேட வேண்டும், எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தாங்கள், எனக்கு இன்னும் கொஞ்சம் காலங்கள் தாங்க நீங்க. அந்த ரூஹ் எடுக்க வரக்கூடிய அந்த மலக்கிடம் ஒரு அடியான் பேசக்கூடிய பேச்சுகளை பற்றி விவரிக்கக்கூடிய சூரா தான் சூரத்துல் காஃப். இந்த ஒரு சூறாவை ஓதும் போது ஒரு அடியானுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்து அவன் கண்கள் நிறைந்தால், அவனுக்கு கவலை வந்தால் அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை கொடுப்பான் என்று. நாலாவது சூரா நாம் அனைவரும் ஓதக்கூடிய ஒரு சூரா தான். நரகத்தை பற்றி கூறக்கூடிய, சொர்க்கத்தை பற்றி கூறக்கூடிய, மஹ்ஷரை பற்றி கூறக்கூடிய, தண்டனை பற்றி கூறக்கூடிய, கியாமத்து நாளை பற்றி கூறக்கூடிய, அதாபை பற்றி கூறக்கூடிய, ஆகிரத்தை பற்றி கூறக்கூடிய இந்த சூறாவை ஓதும் போதும் ஒரு அடியானுடைய கண்கள் சிறிது நிறைந்தால், அவனுடைய மனது ஒன்று கவலை அடைந்தால் அல்லாஹு தஆலா அவனுக்கு அதிகமான கூலியை வழங்குகிறான். அது என்ன சூரா? சூரத்துல் வாக்கியா. அப்போ இந்த 4 சூறாக்களை ஓதும் போது ஒரு அடியானுக்கு கவலை வந்தால், அவனுடைய கண்கள் நிறைந்தால், அதிலும் முக்கியமாக வருகின்ற புனிதமான இந்த ரமலானில் நாம் ஓதும் போது இன்னும் நமக்கு இரட்டிப்பான கூலியாக இருக்கும். இந்த ஷோபானிலேயே நாம் சிறிது கண்ணீரோடு இதை ஓத ஆரம்பித்து விடுவோம். இனி இந்த அழுகையை பற்றி கூறும்போது நாம் கவனிக்க வேண்டிய சில அழுகைகள் இருக்கிறது. ஒன்று, தாய் தந்தையுடைய அழுகையை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். நம்மை நினைத்து அவன் ஏன் அப்படி பேசிவிட்டான், அவன் என்னை இப்படி பேசிவிட்டானே அப்படின்னு நினைத்து நமது தாய் தந்தை அவர்களுடைய கண்களில் இருந்து கண்ணீரை சிந்தினால், சந்தோஷத்தின் கண்ணீர் அல்ல, ஒரு கவலையின் கண்ணீராக வந்தால் அதற்கு நாம் பதில் கூற வேண்டும். நம்மையும் அல்லாஹு தாலா இந்த துனியாவில் வைத்தே அழ வைப்பான். அதன் பின்பு மனைவியை அளவைக்கக்கூடிய கணவன், கணவனை அளவைக்கக்கூடிய மனைவி. மனைவியின் சில காரணங்களால் கணவன் அழுதால், கணவனின் சில கொடுமைகளால் மனைவி அழுதால் அதற்கும் இறைவனிடத்தில் நாம் பதில் கூற வேண்டும். நாம் காரணமாக ஒருவர் அழ வேண்டிய ஒரு நிலை வரக்கூடாது. இதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். 3 நேரங்களில் அழ நாம் முயற்சி செய்தால் அதற்கும் அல்லாஹு தாலா பிரதிபலனை வழங்குவான். ஒன்று, நாம் துஆ செய்யும் போது அழுவதற்கு முயற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டாவது, குர்ஆன் ஓதும் போது நாம் அழுது ஓதினால்.